எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் ரிஷபராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரை இருக்கக்கூடிய இந்த வாரத்தின் ராசி பலன்கள் மற்றும் ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளையும் பார்ப்போம். முதல் ஏழு எட்டு நிமிடத்திற்குள் ராசி பலன்கள், அதை தொடர்ந்து திதி நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளையும் இந்த பதிவிலே காண்போம். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். அசைக்க முடியாத சனி மீண்டும் ஆடுமா சதிராட்டம். ஏன் அசைக்க முடியாத சனி? உங்களை பொறுத்தவரை லாபச்சனியாக இருக்கக்கூடியவர் இப்போது கிட்டத்தட்ட லாபம் தொழில் இந்த இரண்டிலுமே அவருடைய பங்கு என்பது மிக பெரிதாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். நன்மை நேர் வழியில இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் நிலையிலே ராகுவோடு சந்திரன் இணைந்து திங்கள் செவ்வாய் புதன் பதினாறு பதினேழு பதினெட்டுல இருக்கும்போது எதையுமே தொழில் அல்லது உங்களுடைய புகழ் இந்த சார்ந்த விஷயங்களில எது சரியாக இருக்கிறதோ அந்த சரியான விஷயங்களை மட்டும் பெரியவர்களுடைய ஆலோசனையோடு செயல்பட வேண்டும். அப்படி செயல்படும் போது இல்லத்திலும் உங்களுடைய உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஏதேனும் குரூர எண்ணங்கள், கோபதாபங்கள் இவற்றை வைத்து தொழில் வேலை இந்த இடங்களில ஏதாவது சிக்கலிலே ஏற்கனவே சிக்கல் இருக்கிறது அல்லது புதுசாக ஏதேனும் சிக்கல் பொறாமை காரணமாக கண் திருஷ்டி என்று சொல்வார்கள், உங்களுடைய வளர்ச்சியை காணாது அல்லது திடீரென்று உங்களுக்கு வரக்கூடிய அந்த சொத்து சுகத்தை கண்டு ஏதேனும் வரக்கூடிய அந்த சில சிக்கல் இவற்றை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு பொறுமை, தியான நிலை, அமைதியை கையாள்வது என்பது சிறப்பு. இந்த வாரம் முழுக்க மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் உங்களுடைய ஆறாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில இருந்து விபரீத ராஜயோகம் இதுவரை கிடைக்கும் கிடைக்காது இருந்தது, பம்பு வழக்காக இருக்குமோ என்றது, இவற்றிலிருந்து திடீரென்று ஒரு அற்புதம் நடக்க வாய்ப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த வாரம் அல்ல இந்த மாதம் முழுக்கவே கிட்டத்தட்ட அற்புதம் என்னவென்றால் சுப யோகம் ஒன்று அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு முன்பின் சுபயோகங்கள் அமைந்திருப்பது என்பதும், பதினோராம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்திலே அமர்ந்து அற்புதங்களை செய்வது என்பது உங்களுக்குத்தான் முடியும், உங்களுடைய ராசிக்குத்தான் நிகழ்கிறது. இரண்டாம் இடத்திலே புத ஆதித்ய யோகம் மிக அற்புதம். ஆகையினால் ஏதேனும் இதுவரை உங்களுக்கு தெரியவில்லை புரியவில்லை என்ற விஷயங்கள் கூட இப்போது புரியும்.
குறிப்பாக நட்பு வட்டாரத்துல எந்த நட்பு நல்ல நட்பு, எதை நம்பி நட்பை நம்பி உறவை இழந்திருப்பீர்கள். ஆகையினாலே உடன் பிறந்த உறவுகள் இரத்த சம்பந்தங்களை விட நட்பு மிக பெரிது என்று பறைசாற்றி இருந்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு இப்போது நட்பினுடைய சில நட்புகள் தவறாக இருக்கிறது என்று புரிய வரும். பொதுவாக நட்பு என்பது ஒருவரை உயர்த்தும். ஆனால் சுயநலமாக ஏற்படக்கூடிய நட்பு என்பது அது நட்பல்ல, அது ஒரு சூழ்ச்சி வலை. ஆகையினால் அது புரியும். அது மட்டுமல்லாமல் சனி உங்களுக்கு யோககாரகனாக வெற்றியையும், வெற்றி மட்டுமல்ல ஒரு சாதனையும், எதிர்பார்க்க முடியாத ஒரு தன லாபம் சாதனையெல்லாம் தரக்கூடிய அமைப்பு. இந்த பதினைந்து ஜூன் துவங்கி ஆனி மாதம், ஏனென்றால் சூரியன் மிதுன சூரியனாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்துல இருப்பது என்பது அது ஒரு சிறப்பானது. வீடு, வாகனங்கள் இவற்றின் வழியாக மிகப்பெரிய லாபம், கையிருப்பு உயரக்கூடிய அமைப்பு. நிலம் விற்க வேண்டும், வீடு விற்க வேண்டும், வாகனங்கள் விற்க வேண்டும், அல்லது நிலபுலன்களை விற்று பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற இது போன்ற எல்லா விஷயங்களிலுமே உங்களுக்கு ஒரு வெற்றியையும் கைப்பணத்தை உயர்த்தக்கூடிய அமைப்பையும் தரும். பேச்சிலேயே இனிமை கையாள வேண்டும். பேச்சில் இனிமை என்பது உண்மையாகவே இனிமையாக இருக்க வேண்டும். சுகர் கோட்டட் வேர்ட்ஸை பயன்படுத்துவதை விட உண்மையான விஷயங்களை பேசி உண்மையை சொல்லி உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களோடு சரியான முறையில உங்களுடைய அணுகுமுறை இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய வாகனம் வா வாரமாக இது அமையும். சூரியன் மாரகத்தன்மையும் உடையவர். ஆகையினாலே உடல் நலத்திலே கொழுப்பு சார்ந்த உணவுகளை தவிர்ப்பது, அதிகப்படியான எடை தூக்காமல் இருப்பது, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்றால், அதுபோல் சரும அலர்ஜி, ஸ்கின் டிசீஸ் வராமல் இருப்பதற்கு வெயில் செல்லும் போதோ தொற்றுக்கள் ஏற்படாமல் இருக்கும்படியாக ஹைஜீனிக்காக தூய்மையோடு இருப்பது மிக அவசியம். வேர்வையின் காரணமாக வரக்கூடிய பிரச்சனைகள் கூட இந்த வாரத்தில் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குரு பகவான் அதிகப்படியான நன்மைகள் தந்தாலும் கூட இந்த வயிறு சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் உடல்நலக் கோளாறு என்பது ஏதேனும் செல்லக்கூடிய இடத்திலோ அல்லது நீங்கள் சமைத்த உணவுகளை ஃப்ரிட்ஜில் வைத்து எடுத்து சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடும்போது ஒரு பாய்சன் தன்மை ஏற்பட்டுவிடும். ஏனென்றால் அப்படி ஏற்பட்டால் அது உங்களுடைய வேலை தொழிலிலே இந்த வாரத்திலே சில நாட்களை வியாபாரத்திலோ வேலையிலோ கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட லீவ் எடுக்கக்கூடிய, அதாவது பணிகளை சரியாக செய்யாமல் போகக்கூடிய அமைப்பு. காரணம், ராகுவோடு சந்திரன் இணைந்து துவங்கக்கூடிய வாரத்துல உணவு சில சமயத்துல இந்த பாய்சனிங், ஃபுட் பாய்சன் ஆகிவிடக்கூடியதாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் பதினோராம் இடம் லாபம் வரக்கூடிய நிலைகளில் கவனமாக அதை செயல்படுவது நிச்சயம். எதையுமே முதலீடு செய்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக ஆராய்ச்சி பின்பு பெற்றோர் பெரியோருடைய அறிவுரையை கேட்டு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த வாரம் சிறப்பாக இருக்கிறது. எப்போதுமே ஏதேனும் ஒரு கற்பனையோ மாயையோ, நீங்கள் ஏதோ ஒன்று நினைத்து அதுதான் சரி என்று நடந்து கொண்டிருந்திருப்பீர்கள். அந்த கற்பனை மாயையிலிருந்து வெளிவருவதற்கான வாரங்களில் இது ஒன்று. இன்னும் ஒரு இரண்டு ஆண்டு காலத்திற்கு எல்லாமே சரியாகத்தான் இருக்கும். அதன் பின்புதான் உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியாக வருவார். ஆகையினாலே இப்போது சனி பகவான் தரக்கூடிய லாபத்தில பிரச்சனைகளை தீர்த்து உற்றார் உறவினர் நண்பர்களை எல்லாம் சீர் செய்து வைத்துக் கொள்வது என்பது சரியாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சோசியல் மீடியாவில் ஏதோ ஒரு யூடியூப் அக்கௌண்ட் துவக்குவது, ட்விட்டர் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு ஏதேனும் பணம் சம்பாதிக்கலாம் என்ற முயற்சி எடுத்தால் அது வெற்றியை தரக்கூடியதாக அமைந்துவிடும். பொதுவாகவே சுபத்தன்மையோடு பேசுவது சிறப்பை தரும். சனி மற்றும் சந்திரன் இணைந்து உங்களுடைய பதினோராம் நிலையில இருப்பது அது சற்று கூடுதல் கவனம், மந்த நிலையை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும். உங்களுக்கு வரவேண்டிய பணத்தை உடனடியாக சென்று வாங்க வேண்டும். உங்களுக்கு யாரேனும் தர வேண்டும் என்றால் அதை கேட்டு இனிமையாக கேட்டு பெற வேண்டும். கவனம் என்பது நட்பு ரீதியாக பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். இப்போது அந்த நட்பினுடைய தீர்வு என்ன, அதை எப்படி தீர்ப்பது என்பது உங்களுக்கு புரியும். அதன்படி நடக்க வேண்டும். அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இணைவு என்பது இப்போது ஏதோ ஒரு செலவு என்பது திடீரென்று வரும். அந்த செலவுக்காக கடனெல்லாம் வாங்க வாங்காமல் லக்ஸரி ஐட்டம், ஒரு லக்ஸரி கார் வாங்குவதோ அல்லது லக்ஸரிக்காக ஏதாவது வாங்குவதோ நிச்சயம் நடக்கும். ஆனால் தேவையில்லாத விஷயத்தை ஆடம்பரத்திற்காக வாங்குவது என்பது தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் தேவையற்ற விஷயங்களை இப்போது வாங்கி வைத்துவிட்டு பின்னர் வருத்தப்படக்கூடாது. குரு இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய காரணத்தினால் உடல் நலம் பொதுவாக சீராக இருக்கும். ஆனால் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், நான் இதற்கு முன்பு சொன்ன விஷயங்களை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். வயிறு, எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவையெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பயனற்ற விஷயங்களில் கவனத்தை செலுத்தக்கூடாது. மாணவர்களுக்கும் இதேதான். திருமண மாணவர்களுக்கு இந்த வாரம் முழுது உங்களுடைய குழந்தைகளின் கல்வி செலவுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மற்றவரை அனுசரித்து செல்ல வேண்டிய, அதாவது வேலையிலே மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு உறவுகளினால் நல்ல இனிமையான செய்திகள் உங்களுக்கு நிச்சயம் வரும். வியாபாரம் என்பது பெருகும், வெற்றி நிச்சயம். அன்பு நேயர்களே, ஆனி மாதம் துவங்கி, அதாவது இந்த ஆனி மாதம் என்பது இந்த வருடத்தில விஸ்வாவசு ஆனியானது ஜூன் பதினைந்திலே துவங்கியது. சூரியனானவர் மிதுன சூரியனாக பரிணமிக்கக்கூடிய அற்புதம்தான் இந்த ஆனி மாதம். ஆனி மாதத்தில பல சிறப்புகள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒன்று, வீடு கட்டக்கூடிய, புதிதாக வீடு கட்ட துவங்கக்கூடாதே தவிர ஏற்கனவே துவங்கி இருக்கிறீர்கள் என்றால் அதை நடத்தலாம். அதே போல் பள்ளி கல்லூரி விஷயங்கள் இவையெல்லாம் திறக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே ஹயக்ரீவர் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழி. திருமண வைபவங்கள், இதற்கான விஷயங்கள், இதற்கான விசேஷங்களை எல்லாம் மேற்கொள்வது ஆணியிலே உங்களுக்கு அற்புதத்தை தரும். அதே சமயத்தில் இந்த வாரத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும்போது சந்திரனை வைத்துத்தான் சொல்லப்படுகிறது. வானத்து கிரகநிலைகள் வையத்திலே என்ன செய்யும் என்று யோசிக்க கூடாது. ஏனென்றால் சுட்டெரிக்கும் சூரியன் வந்தால்தான் நாம் சுகப்பட முடியும். சந்திரன் மாறி மாறி நின்றால்தான் நாளும் கிழமையும் நமக்கு உருவாகும். இதில் ஒன்று குறைந்தாலும் உலகம் இல்லை. ஆகையினால் நாம் உடைய இலக்கு என்பது வாழ்க்கையை கிரகங்களின் அடிப்படையில ஒரு உத்தேச நிலை, அதாவது உத்தேசம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் நூற்றுக்கு நூறு என்னால் கணித்து விட முடியும் அல்லது யாராலும் சொல்லிவிட முடியும் என்றால் இறைவனுக்கு நிகராகி விடுவார்கள். இறைவனுக்கு நிகராக இறைவன் இந்த பூமியில யாரையும் தோற்றுவித்ததில்லை என்பதுதான் என் கருத்து. அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி இரண்டு திங்கட்கிழமை முதல், அதாவது ஜூன் பதினாறு முதல் விஸ்வாவசு வருடம் ஆனி எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி இரண்டு வரை சந்திரனானவர் வாரத்தினுடைய திங்கள் செவ்வாய் புதன் ஆகிய நாட்களிலே ராகுவோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெற்று சந்திரனுடைய செவ்வாயினுடைய பார்வை சந்திரன் பெற்று சந்திரமங்கல யோகம் பெறுகிறார். இது சற்று தீவிரமானது. நெருப்பு ஆற்றிலே நீந்தக்கூடியது போன்ற தீவிர எண்ணங்களை கொடுக்கும். அண்மையிலே பல அந்த நெருப்பு சார்ந்த விஷயங்களை எல்லாம் பிரச்சனைகளாக பார்த்திருப்போம். ஊர் நாடுகளிலே பல இடங்களில் தீ விபத்து, தீ பிழம்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தொடர்ந்து இங்கு அங்கு போர் என்று வெடிச்சத்தமும் வெளிச்சமும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த வெளிச்சம் எல்லாம் வெடிச்சத்தத்தோடு வரக்கூடிய வெளிச்சங்கள் எல்லாம் நன்மையை பயக்குவது இல்லை. ஆகையினால் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான். காரணம் என்னவென்றால் சந்திரன், செவ்வாய், ராகு இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று எப்படியோ இரண்டா அந்த நிலையிலே இந்த கும்பராசி மனையிலே சம்பந்தம் ஏற்படக்கூடிய நாட்களாக இருக்கிறது திங்கள், செவ்வாய், புதன். ஆகையினால் அந்த பாவகத்திலே சற்று கவனத்தோடு இருப்பது. ஏனென்றால் எமோஷனல் இன்ஸ்டபிலிட்டி, மனநிலை தடுமாறக்கூடும். பணநிலையிலே அல்லது மனநிலையிலே ஏதேனும் தடுமாற்றம் என்றால் வெற்றிக்கான வழிகள் குறையும், படபடப்பு கூடும், கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் பத்தொன்பது இருபது சனி பகவான் சந்திரன் இணைவு. இது ஒரு புணர்ப்பு. அது என்னவென்றால் புணர்ப்பு தோஷமாக யோகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. தோஷமாக வைத்திருப்பதோ யோகமாக வைத்திருப்பதோ, அதாவது அதிர்ஷ்டமாக அதை மாற்றிக்கொள்வதோ அல்லது அதை செயல்பாடிலே தடை என்று மாற்றிக்கொள்வதோ நாம் நடக்கக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். வேலையிலே மந்த நிலை ஏற்படும். அப்படி ஏற்படாமல் பார்த்து கொள்வது மிக முக்கியம். அதற்கு அடுத்தது ஏப்ரல் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு சுக்கிரன் புதன் இணைவு. இந்த சுக்கிரன் புதன் இணைவு என்றால் நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை தரக்கூடிய, ஆழ்ந்து சிந்தித்து ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி உறவு முறைகளிலே வெற்றியை பெற்றுவிடக்கூடியது. ஆகையினால வாரத்தின் பல பகுதிகள் எப்படி இருந்தாலும் கடைசியாக அற்புதத்தோடு முடியக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது.
விஸ்வாவசு வருடம் ஆனி இரண்டு திங்கட்கிழமை ஜூன் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய திதி மூன்று முப்பத்தி ஒன்று பி எம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம், பிறகு சதயம். நாள் முழுவதும் சித்த யோகம், சூன்ய திதி. நல்ல காரியங்கள் செய்யலாம். பெண் பார்க்க, வரன் தேட, பெயர் வைக்க, வித்யாரம்பம் செய்ய, வெளிநாடு பயணம் துவக்குவதற்கு, புதிய விஷயங்களை துவக்குவதற்கு, புதிய ஆடைகளை வாங்குவதற்கு, நகை வாங்குவதற்கு, திருமாங்கல்யம் செய்வதற்கு, பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் பஞ்சாயத்து ஒருவரோடு ஒருவர் அமர்ந்து பேசி தீர்த்து கொள்வதற்கு இது சிறப்பு. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி மூன்று செவ்வாய்க்கிழமை ஜூன் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி இரண்டு நாற்பத்தி ஆறு பி எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் ஒன்று ஒன்று ஏ எம் வரை, பிறகு பூரட்டாதி. இந்த நாள் மரண யோகம், திதி துவயம், அதாவது சஷ்டி சப்தமி இந்த திதிகளிலே இறந்தவர்களுக்கு திதி தர வேண்டும். முருகன் வழிபாடு வெற்றிக்கான ஏற்றத்திற்கான வழியை தரும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி நான்கு புதன்கிழமை ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று முப்பத்தி ஐந்து வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி. இந்த நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகங்களாக இருக்கிறது. இருப்பினும் பகல் பன்னிரெண்டுக்கு மேல் அஷ்டமி, காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு, பகவதாஷ்டமி. இரவு இந்த நாளிலே இரவிலே நான்கு ஜாமங்களிலே சிவ பூஜை செய்வது என்பது, சிவனுக்கான பூஜைகளை செய்வது என்பது மறுபிறவி அற்ற ஒரு அற்புதத்தை தருகிறது என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஜாதக தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாள் பகல் பன்னிரண்டு மணிக்குள் இதை செய்தாக வேண்டும். அப்படி செய்ய வேண்டும் என்றால் பகல் பன்னிரண்டு மணிக்குள் நல்ல விஷயங்களையும் செய்யலாம், துவக்கலாம். இந்த நாளிலே பூரட்டாதி நட்சத்திரம், ஆயுஷ்மான் மற்றும் பவ, ஏனென்றால் வாழ்த்துவதற்கு ஆயுஷ்மான் பவ என்று சொல்வார்கள். யோகம் ஆயுஷ்மான் யோகம், பவ கரணம். பூரட்டாதியிலே ஆயுஷ்மான் பவ வரக்கூடிய அமைப்பிலே குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவது மிக முக்கியம். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆயுஷ்மான் பவ சௌக்கிய என ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் எளிய தமிழிலேயே நீங்கள் நல்ல ஆயுளோடு சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துங்கள். யாரையும் எந்த அவச்சொல்லும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் எல்லோருக்கும் இந்த நாளிலே சொன்ன சொல் பலிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக இது அமையும். பூரட்டாதி ஆயுஷ்மான் பவ இந்த நட்சத்திரம் யோகம் கரணம் அமைந்திருக்கக்கூடிய நாள். விஸ்வாவசு வருடம் அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஐந்து வியாழக்கிழமை ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி பதினொன்று ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நாள் முழுவதும் சித்த யோகம், அஷ்டமி நவமி ஆகையினால் சித்தயோகமாக அமைந்திருந்தாலும் கூட சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது.
உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு தீவனம் தருவது சிறப்பு. அதிலும் பசுமாட்டிற்கு பழம் தருவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இதன் காரணமாக நாகதோஷங்கள் குறையும், ராகுகேது தோஷங்கள் விலகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவசியம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் காமதேனு பூஜை செய்ய ஏற்ற நாள். உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு ஜென்ம தோஷங்கள் அல்லது ஜாதக தோஷங்கள் குறைய இந்த நாளிலே பூஜை ஹோமங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஆறு வெள்ளிக்கிழமை ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது ஏஎம் வரை நவமி, பின்னர் தசமி. சித்தயோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. பத்து மணிக்கு மேல், காலை பத்து மணிக்கு மேல் எல்லா நல்ல காரியங்களையும் செய்யலாம். வெள்ளியும் ரேவதியும் சேருவது பிருகு ரேவதி. பகல் பன்னிரெண்டுக்கு மேல் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்களை துவக்கலாம், செய்யலாம். ருதுசாந்தி, நிச்சயம், அன்னப்பிராசனம், பெயர் சூட்டுதல், நகை வாங்குதல், போர் கிணறுகள் எல்லாம் எடுக்க முயற்சி செய்வது, இவையெல்லாம் வெற்றியை தரும். பயணப்படுவதற்கு கூட இது அற்புதமான நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஏழு சனிக்கிழமை ஜூன் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஏழு பத்தொன்பது வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. இந்த நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாளுக்கு மேலும் ஒரு சிறப்பு உண்டு. அது என்னவென்றால் சாயன முறைப்படி நிஜ தட்சிண அயன புண்ணிய காலம். இந்த நாளில சூரியனானவர் நிஜமாக தெற்கை நோக்கி நகரக்கூடிய நாள் என்று. அது என்ன நிஜ என்று, அப்படி என்றால் போலி இருக்கிறதா என்று அல்ல. கணக்குகளிலே இருவேறு கணக்குகள் இருக்கிறது. எப்படி இந்த ஜோதிட கணக்குகளிலும் கூட இரண்டு முறை திருக்கணித முறை, வாக்கிய முறை என்று இருக்கிறதோ, இரண்டிலுமே அர்த்தங்கள் இருக்கும். அது நிஜ தட்சிணாயன புண்ணிய காலம் காலை எட்டு பதிமூன்றுல சூரியனானவர் கடக சூரியனாக மாறிவிடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆடி ஒன்னினுடைய சிறப்பு இந்த நாளுக்கு ஒன்று, இந்த நாளுக்கு உண்டு. மூன்று திதிகள் கூடுகிறது, ஆகினால் அவமாகம் என்று பெயர். தான தர்மங்களுக்கு ஏற்ற நாள். இந்த நாள் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கடன் அடைக்கும் முயற்சிகள் எடுத்தால் வெற்றி தரும். இந்த நாள் சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்தது. ஏகாதசி பெருமாளுக்கு உகந்தது. அபரா ஏகாதசி என்றால் என்ன? சிறிதிலிருந்து முன்னேற்றத்தை நோக்கி மிக பெரிதாக மாறுவது. எப்படி வாமன அவதாரத்திலிருந்து மிக சிறிய அவதாரத்திலிருந்து மிகப்பெரிய திருவிக்கிரம அவதாரத்தை உடனடியாக பெருமாள் பெற்றாரோ, ஸ்ரீ விஷ்ணு பெற்றாரோ, அதுபோன்று சிறிய நிலையிலிருந்து யாரும் உங்களை வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நிலையை பெற்றுவிடக்கூடிய அமைப்பை இந்த அபரா ஏகாதசி நாளிலே ஒருவேளை உணவையாவது தவிர்த்து இறைவனை நோக்கி தியானம் தவம் செய்வது, இறைவனை நினைப்பது, பெருமாளை வணங்குவது வெற்றியை ஏற்படுத்திவிடும். மாணவர்களாக இருந்தால் பத்து மார்க்கிலிருந்து நூறு மார்க்கிற்கு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். பத்து ரூபாய் கையில் இருந்தால் நூறு ஒரு கோடியை தாண்டி பல கோடிகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். பெருமாள் வழிபாடு மாலை வேளையிலே பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு இல்லத்திலே தீப வழிபாடு செய்வது வெற்றியை தரும். இந்த நாள் சர்வதேச யோகா தினம். யோகா தியானம் என்பது மனதை ஒருநிலைப்படுத்த உதவும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி ஒன்று இருபத்தி இரண்டு ஏஎம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம். அதன் பின்னர் மாலைக்கு பின்னர் சித்த யோகம் அமைகிறது. அதனால் நாள் முழுவதும் புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. தனிய நாள் சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. கிருத்திகை ஆகையினால் முருகனுக்கான வழிபாடு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயம் தரும். மாதத்திலே இந்த வாரத்திலே இரண்டு நாட்கள் அற்புதமாக முருகனுக்கான வழிபாடை நீங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். கூர்ம ஜெயந்தி. இந்த வாரத்திலே சந்திராஷ்டகம் அடையக்கூடிய ராசிகள் என்றால் கடகம் பதினேழு பதினெட்டு ஆகிய நாட்களிலே, சிம்மம் பத்தொன்பது இருபது ஆகிய நாட்களிலே, கன்னி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய நாட்களிலே சந்திராஷ்டகம் அடைகிறது. எனது அன்பு நேயர்களே, பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பஞ்சாங்க குறிப்புகளை பார்த்து செயலாற்றுவது என்பது மெதுமெதுவாக வளர்ச்சியை நோக்கி கட்டமைக்கும், வாழ்வில் அற்புத வெளிச்சங்களை புகுத்தும். நல்லருள் நிச்சயம் கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்காக இந்த பதிவை தந்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் உடனே ஆன் செய்து இணைந்திருங்கள். நன்றி.